அனைவரும் வணக்கம். நான் உங்கள் வாசுவாஜி பேசுகின்றேன். இப்போ கேரளாவில் வயநாட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற உயிர்கள் பலியாக இருக்குது. கேரளா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த உயிர் பலி ஆனதை வந்து மறைக்கிறாங்க. அதிக அளவில் உயிர் பலி ஆயிருக்கு, இதை அவங்க மறைக்கிறாங்க. இந்த சரியான புள்ளி விவரத்தை, இந்த உயிர்கள் எத்தனை உயிர்கள் பலியாச்சுன்னு சொல்லி போட்டு சரியான புள்ளி விவரத்தை கேரளா அரசு வெளியிடணும்னு சொல்லி போட்டு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து நம்ம திமுக மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சரிவுக்கு காரணம் என்ன அப்படின்னு மாநிலங்களவையில் பேசியிருக்காப்புல. மலைகளை வந்து வெட்டி எடுத்து மொட்டை அடிச்சதுனால தான் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதை வரவேற்கிறேன். நீங்க திமுக அரசு தமிழ்நாட்டில் என்ன பண்றீங்க? நீங்க மலைகளை உடைக்காம என்னத்தை உடைக்கீங்க? என்ன மொட்டையை அடிச்சிட்டு இருக்கீங்க மண்டைக்கு நீங்க? கன்னியாகுமரியில பார்த்தா மலையை முழுக்க காணும், தமிழ்நாடு முழுக்க மலையவே காணும். இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா மலையவே காணும். கீழே பார்த்தீங்கன்னா பூமியவே ஓட்டை போட்டுரும் போல மேலே எட்டி பார்த்தா லாரி சின்னதாக தான் போகுது. அந்த அளவுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டை. நீங்க தான் சொல்றீங்க நிலச்சரிவுக்கு காரணம் மலைகளை வெட்டி எடுத்து அதை மொட்டை அடிச்சதான் காரணம்னு சொல்றீங்க. கொஞ்சமாவது சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா திருச்சி சிவா நான் சொன்னதை வரவேற்கேன். நீங்க தமிழ்நாட்டில் முதல்ல மலைகளை உடைக்கிறத நிப்பாட்டுங்க, மலைகளை வெட்டி எடுக்கிறத நிப்பாட்டுங்க, புரியுதுங்களா? அடுத்து நீங்க அடுத்தவங்களை புத்திமதி சொல்லுங்க. நான் திமுக அரசு கோரிக்கை ஒன்று வச்சுக்கிட்டேன். பக்கத்து மாநிலத்துல நிலச்சரிவு நடந்தா கவலைப்படுறோம், அப்ப தமிழ்நாட்டில் நடந்தா என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. அதனால வருமுன் காக்கிறது தான் அரசோட நோக்கம். எதுக்கு மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க? இந்த மக்களுக்கு வந்துட்டு எந்த விதமான துன்பங்கள் வரக்கூடாது, நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி போட்டு தான் உங்களுக்கு வாக்கெடுத்து உங்களுக்கு வாக்களிச்சு தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதனால நீங்க தயவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள மலைகளை உடைக்கிறத தயவு செய்து நிப்பாட்டுங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீலகிரியில நிலச்சரிவு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எங்கெங்கு தமிழ்நாடு முழுக்க மலைப்பாங்கான பகுதிகள் இருக்கோ அங்கெல்லாம் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, கேரளாவில் வந்துட்டு இந்த நிலச்சரிவு ஏற்பட காரணம் என்ன? அங்க என்ன கேட்டீங்கன்னா, பிரிட்டிஷ்காரன் அந்த மண்ணை ஆளும்போது என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, அதாவது வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் அவங்க மண்ணை ஆளும்போது என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, டீ எஸ்டேட்டு, காபி எஸ்டேட்டு போன்றதை இங்க பயிரிட்டாங்க. அப்படி பயிரிடும் போது அவங்க என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, காடுகளை அழிச்சுதான் இங்க பயிரிட்டாங்க. அந்த காடுகளை அழிக்க போய் இங்க என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிடுச்சு. ஏன் 1920களில் பார்த்தீங்கன்னா பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. எங்க? கேரளால.
புரியுதுங்களா? அந்த டீ செடிகள், காபி செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை தாங்கி பிடிக்கக்கூடிய வேர்கள் கிடையாது. அந்த மண்ணுக்கான மரம் கிடையாது. கேரளா முழுக்க நிலச்சரிவு ஏற்பட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா காடுகளை அழிச்சிட்டாங்க. அடுத்து இந்த மண்ணை வந்துட்டு மலையில உள்ள மலை மண்ணை தாங்கி பிடிக்கக்கூடிய மரங்களை முழுக்க வெட்டி எடுத்துட்டாங்க. நீங்க மரங்களை முழுக்க வெட்டி எடுத்தீங்கன்னா பின்ன எப்படி பண்ணாங்க? அந்த மழை பெய்யும் போது மண்ணை எப்படி பிடிக்கும் சொல்லுங்க? மண் சார்ந்த மரங்கள் இருக்கு. மண் சார்ந்த மரங்கள்னா எப்படி? சாலையில உள்ள மரங்களுக்கும் நம்ம நகர்ப்புறத்துல உள்ள மரங்களுக்கும் மலைகளில் உள்ள மரங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. மலைகள்ல உள்ள மரங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலை உடைப்புகளை தடுக்குது. அதை கட்டியுமா அந்த வேர் வந்து பிடிச்சுக்கிடுது. இன்னைக்கு நீங்க மலைகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, பச்சை பசுமையா இருக்கும். அந்த பசுமையா காரணம் பண்ணிக்கிட்டா மரங்கள் வந்துட்டு அந்த மலைகளை தாங்கி பிடிக்குது. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மலை மண் அப்படியே இருக்கும், அதெல்லாம் மரங்கள் தான் தாங்கி பிடிக்கும். நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா அந்த மலையில உள்ள மரங்கள்லாம் வெட்டி வெட்டி எடுத்து நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா ரெசார்ட் கட்டிட்டீங்க, சொகுசு விடுதிகள், தங்கும் விடுதிகள் கட்டிட்டீங்க. அந்த தங்கும் விடுதிகள் கட்டினாட பரவாயில்ல, எங்கேயோ போகக்கூடிய அருவியை வந்துட்டு உங்க ரெசார்ட் பக்கம் திருப்பி நீங்க குளிக்கிறதுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டீங்க. இப்ப ஊட்டி கொடைக்கானல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கூட நம்ம நடிகர் பிரகாஷ்ராஜ் எல்லாத்தையுமே பொங்கி எழுவாப்புல. நம்ம பிரகாஷ்ராஜ், அடுத்து பாபி சிம்ஹான்னு ஒரு நடிகர், இவங்க பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல வந்துட்டு சொகுசு விடுதி கட்டியிருக்காங்க. அந்த சொகுசு விடுதி கட்டினது முறை தவறி கட்டிட்டாங்க சொல்லி போட்டு சீல் வச்சிருக்காங்க. ஏண்டா மலைகள்ல வந்துட்டு அந்த பகுதியில வந்துட்டு பழங்குடியின மக்கள் இருக்காங்க, மலைவாசிகள் இருக்காங்க, அந்த பகுதியில கூடிய மண்ணின் மைந்தர்கள் இருக்காங்க. அவங்கள ஃபுல்லா அடிச்சு வெளியே பத்திட்டு நீங்க சொகுசு விடுதி ஏன்டா கட்டுறீங்க? உன் இடமாடா அது? உன் இடம் எது? சென்னை. பிரகாஷ்ராஜுக்கு ஊர் எது? நீ பொழைக்க சென்னை வந்தப்பா, நீ சென்னையில் தான் இருக்க, சென்னையில் தானே வீடு வாங்கி தங்கணும். நீ ஏன் அங்க அந்த கொடைக்கானல் போன்ற பகுதியில போய் வீடு வாங்கி நீங்க கட்டுறீங்க? அப்ப அங்க உள்ள பழங்குடியின மக்களை என்ன பண்ணீங்க? காட்டுல உள்ள பழங்குடியின மக்களை அடிச்சு வெளியே வந்துட்டு அரசாங்கம். எதுக்கு? காசுக்காக. அரசாங்கம் தான் அங்க அனைத்து தப்பும் செஞ்சிருக்கு. அந்த காடுகளில் வாழக்கூடிய மலைவாசி மக்களை வந்து நீங்க வாழ வச்சீங்க அப்படின்னா அந்த மலையை பாதுகாப்பான், மரங்களை தெய்வமா நினைச்சு பாதுகாத்துட்டு இருந்தான். அவனை என்னைக்கு நீங்க அடிச்சு வெளியே விரட்டிட்டு நீங்க அந்த இடத்த ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்ணீங்களோ அன்னைக்கே இந்த இயற்கையோட பேரழிவு தொடங்கிடுச்சு.
புரியுதுங்களா? எவன் எவன் எங்கெங்க வாழணுமோ அங்கதாங்க வாழணும். நான் நகர்ப்புறத்துல வாழ்றேன், எனக்கு காட்டுக்குள்ள என்ன வேலை? அந்த காட்டுக்குள்ள உள்ள மக்கள் இருக்காங்களா, அவன் தாங்க வாழணும். அவன் அங்க உள்ளதை ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு, ஏதோ பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பான். கிடைக்கிறத சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருப்பான். அவனை போய் நீங்க வெளியே விரட்டிட்டீங்க. நீங்க ஏன் இந்த முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டேன்னு வச்சோங்களேன், ரப்பர் தோட்டங்கள் பயிரிட்டது பெரிய தவறு கேரளா. அந்த ரப்பர் தோட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் மரங்கள் வந்துட்டு அந்த மலைகளோட இதை தாங்கி பிடிக்காது. அந்த மலை மண்ணை வந்துட்டு அந்த வேர்கள் தாங்கி பிடிக்காது. புரியுதா? மண் சார்ந்த மரங்கள் இருக்கு, அதை நீங்க பயிரிடணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2003ன்னு நினைக்கிறேன், கஸ்தூரி ரங்கன் தலைமையில ஒரு ஆய்வு கமிட்டி அமைச்சாங்க. அதை யாருமே ஏத்துக்கிடல. திரும்ப 2013ல ஒரு ஆய்வு கமிட்டியை அமைச்சாங்க, அதை எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க போல. புரியுதுங்களா? கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த நிலச்சரிவுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 40 ஆண்டுகள்ல 9,000 சதுர அடி கிலோமீட்டர் காடுகளை அழிச்சிருக்கீங்க. காடுகளை ஏன்டா அழிக்கீங்க? காடுகள் என்ன மொப்ப மாத்தா உருவாக்கிறதாடா? இயற்கை கொடுத்தடா காடு. இன்னைக்கு நீங்க கடவுளின் தேசமா இருந்தா வந்து சாத்தான்களின் தேசமாக்கிட்டீங்க. தங்கம் கடத்துறது, தீவிரவாதிகளை உள்ள ஊடுருவ வைக்கிறது, அடுத்து போதை மருந்து கடத்துறது, இதுக்கான அந்த தேசம் இருக்கு. கேட்டா கடவுளின் தேசமா? கடவுளின் தேசம் வந்து சாத்தானிகளின் தேசமாயிடுச்சு. படுவாவிகளா? மத்திய அரசு வந்துட்டு அறிக்கை விட்டுருக்கு, இந்த மாதிரி நிலநடுக்கம் வரப்போகுது, உங்க மாநிலத்தை கொஞ்சம் பார்த்துவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கேரளா அரசாங்கம் மௌனம் காக்குது. இவனை குடுமி பிடி சண்டை போடுறதே அரசியலா நினைச்சுக்கிட்டாங்க. மக்களுக்கான சேவை எவனும் செய்யல. மத்திய அரசு சொல்ற கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா என்ன? அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்லலன்னு சொல்றாங்க. யாரு? இந்த பினராயி விஜயன். இப்ப கேரளா முழுக்க பிணமாக்கிட்டாங்க. படுபாவி. அது மட்டும் இல்ல, அரசாங்கம் வந்துட்டு இது நடவடிக்கை எடுக்கணும். என்ன ரெசார்ட்டுகள் முள்ள எல்லாமே இடிச்சு தள்ளுங்க. நீங்க சொகுசு விடுதியெல்லாம் எதுக்கு கட்டுறீங்க? இந்த சொகுசு விடுதி கட்டுறவங்க யாரு கட்டுறாங்க கேட்டீங்கன்னா அரசியல்வாதி, தொழிலதிபர், இந்த கூத்தாடி பேர் யாரு சினிமா நடிகா பாத்தீங்களா, அந்த நடிகர்கள் தான் கட்டுறான். எது கட்டுறான்? அங்க குடிச்சிட்டு கூத்தாட கும்மி அடிக்க தான் கட்டுறான். அரசாங்கம் வந்து இந்த காடு பகுதிகளில், மலைப்பகுதிகளில் வந்துட்டு தடை செய்யப்பட்ட பகுதிகளை அறிவிக்கணும். மக்கள் வாழ வைக்கணும் தான் நீங்க தனியா இடம் ஒதுக்கிட்டீங்கல்ல, அதுக்கு தானே நீங்க ரியல் எஸ்டேட்லாம் போட்டு பிளாட் போட்டு விற்கிறீங்க. அங்க போய் வாழ வேண்டியானே. மலைப்பகுதியில் என்னடா நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் இடிச்சு போட்டு நீங்க மலையில உள்ள காடுகள்லாம் மரங்கள்லாம் வெட்டிட்டு அந்த காடுகளை மொட்டையாக்கிட்டு நீங்க ரெசார்ட்டு மயிலை கட்டின அப்படின்னா பின்ன என்ன ஆகும்? இயற்கைக்கும் சீற்றம் உண்டுங்க. இயற்கை சீற்றத்துக்கு முன்னாடி அனைவரும் தூசி.
தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மலையெல்லாம் உடைச்சி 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 மண்ணாக்கி வித்துடுறீங்க. பின்ன வருங்காலத்துல பிள்ளைகள் வந்துட்டு மலை எங்கன்னு கேட்டா நம்ம அந்த போட்டோ காட்ட வேண்டியதான். எப்ப இங்க ஒரு மலை இருந்துச்சு, இதை இந்த திராவிட அரசியல் வந்துட்டு உடைச்சி உடைச்சி எடுத்து வித்து போச்சுப்பா, இப்போ தரமட்டமா இருக்குப்பா நீங்க காட்ட வேண்டியது.
നീ വീട്ടിലുള്ളവരെ
பணம் சம்பாதிச்சு என்னடா பண்ண போறீங்க? வாழ போறீங்களா? 10 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழுவீங்களா? நான் முன்ன போனா நீங்க பின்னாடி வர போறீங்களா? பின்னாடி நீ மட்டும் இங்க நான் 1000 வருஷம் வாழ்ந்துட போறேன். பணம் சம்பாதிக்கணும், மனசாட்சியோட சம்பாதிக்கணும். எல்லா அரசியல் கட்சி பின்னாடியும் தொழில் அதிபர்கள் நிக்கிறான். அவன் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நமக்கு லாபம் சொல்லி பணத்தை செலவு பண்றான். அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்னென்ன வேலைகள் பிராடு பித்தலாட்டம் இருக்கோ, கனிம வளங்களை சுரண்டக்கூடிய என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லா வேலையும் பார்க்கணும். எல்லா கட்சி பின்னாடியும் இப்படித்தான் நிற்கான். ஒரு தூய்மையான அரசியல் கட்சி நம்ம இப்ப பார்க்க முடியல, தொலைநோக்கோட பார்க்க முடியல. எங்களை போல சின்ன சின்ன அமைப்புகள் தான் போராடிட்டு இருக்கு. ஆனா எங்களை போன்ற அமைப்புகள் அரசாங்கத்தை கட்டமைக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குறியா நிக்குது. ஆனா இது போன்ற சூழல்லாம் பாத்தீங்கன்னா எங்களை போன்ற அரசியல் அமைப்புகள் வந்துட்டு வலுவான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறோம். தயவு செய்து அரசியல் கட்சியில் திறந்துங்க. நீங்க என்ன மலைகள்ல உள்ள அந்த மரபணு மாற்றப்பட்ட அந்த பயிர்கள்லாம் அழிச்சிட்டு மலைக்கு தேவையான அந்த மரங்களை நடுங்க. நீங்க அந்த மலைக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. நீங்க பட்டா கொடுத்து சிட்டா கொடுத்து நீங்க வந்துட்டு அந்த ரெசார்ட்டு சொகுசு விடுதி கட்டுறதுக்கு உண்டான அனுமதி கொடுத்தெல்லாம் ரத்து பண்ணிட்டு எல்லா பயிலையும் அடிச்சு வெளியே திறத்துங்க. என்ன நீங்க கொடைக்கானல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு குரோட்டன்ஸ் பூக்களை பயிரிட்டு இருக்கீங்க. யானைகளுக்கு தின்னதுக்கு உணவு இல்லை, அதனால யானைகள் ஊருக்குள்ள வருதுன்னா அந்த குரோட்டன்ஸ் மயிறு மட்டையெல்லாம் எல்லாத்தையும் பிச்சு வெளியே தூக்கி போடுங்கடா. எல்லாத்தையும் போட்டு அங்க அந்த மண்ணுக்கு தேவையான மரங்கள் என்னவோ அதை நடுங்க. நீங்க அங்க ஒரு 50 பலாமரம், ஒரு ஆயிரக்கணக்கான பலாமரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மாமரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, நவாப்பழ மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா, யானைகள் அதை சாப்பிட்டே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும் உள்ள. அது ஏன் நாட்டுக்குள்ள வருது? நீ மனுஷ பையன், நீ காட்டுக்குள்ள போனது தாண்டா அந்த காட்டுக்குள்ள உள்ள யானைகளும் புலிகளும் சிறுத்தைகளும் விலங்குகளும் நாட்டுக்குள்ள வருது உணவை தேடி. நீ காட்டுக்குள்ள போகாம இருந்த அப்படின்னா அதுக்கு தேவையான உணவுகள் அங்கேயே இருக்கும், அது அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கும். நீ என்னைக்கு நீ காட்டுக்குள்ள போனியோ அந்த மனுஷ பையன் விலங்குகளுக்குள்ள நாட்டுக்குள்ள வந்துடுச்சு.
எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தின்னுட்டு கடைசியில கனிம வளத்தெல்லாம் சுரண்டி தின்னுட்டு விவசாயத்துக்கு என்னடா பண்ண போறீங்க? மண்ணையாடா திம்பீங்க? ஏர்போர்ட் தேவையாடாங்க? கேட்டா அவன் 2 ஏர்போர்ட் ஓபன் பண்றேன்றான், இவன் 4 ஏர்போர்ட் ஓபன் பண்றேன்றான். கேட்டா அவன் வந்துட்டு புதுசா கப்பல் துறைமுகம் கட்ட போறேன்றான், இவன் புதுசா கப்பல் துறைமுகம் கட்ட போறேன்றான். ஏன்டா அதாடா சோறு போட போகுது? விவசாயம் சோறு போடுமா இல்ல கப்பல் சோறு போடுமாடா உனக்கு? நெல் இந்த மண்ணில் தாண்டா விளைய வைக்கணும். கத்திரிக்காய் அந்த மண்ணில் தான் விளைய வைக்கணும். கப்பல்ல கத்திரிக்காய் விளைய வைக்க முடியாது. என்ன ஏரோப்ளேன்ல வெண்டைக்காய் பயிரிட முடியாது, ஏர்போர்ட்ல பயிரிட முடியாதுடா. லூசு பயிலாட. என்னடா அறிவு, என்னடா சிந்தனை உங்களுக்கு? இந்தியா ஒரு பல்லுயிர் காடு நாடு. இத பல உயிர்கள் இருக்கு உலகத்துல. ரெண்டே காடு தான் பல்லுயிர் காடு. ஒன்னு இந்தியா காடு, ஒன்னு தென்னாப்பிரிக்கா காடு. ரெண்டே காடு தான் பல்லுயிர் காடு. அதனால்தான் அந்த ரெண்டு காட்டுலயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு உயிரினங்கள் வாழுது. இது இயற்கை கொடுத்த கொடை. இது இந்த கொடையை அழிக்க நீங்க யாரா முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்னடா உரிமை இருக்கு? ஆட்சியாளர் தெரிஞ்சா ஒழுங்கா ஆளுங்கடா. காசுக்கும் பணத்துக்கும் பிய தின்னமாய் தின்னாதீங்கடா நாய்களா. எத்தனை வருஷம் தான் நீங்க வாழ்ந்துட போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நேற்றுள்ள முதலமைச்சர் உயிரோடு இருக்காரா? அன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருக்காரா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்காரா? காமராஜர் உயிரோடு இருக்காரா? யாரா இங்க உயிரோடு இருக்காங்க, ஒதுக்கி இருக்கீங்க இன்னைக்கு? மண்ணை வந்துட்டு ஆளக்கூடிய தனமா ஆளுங்க, கொள்ளையடிக்காதீங்க. என்ன நீ நல்ல உணவு சாப்பிட போறேன், நான் ரேஷன் அரிசி சாப்பிட போறேன், நான் முன்னாடி செத்தா நீ பின்னாடி செத்து என் பின்னாடியே வர போறேன். 10 வருஷம் ஆயுள் காலம் முன்ன பின்ன இருக்குமா? அடுத்த தலைமுறை யோசனை பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் ஊழல், கொலை, கொள்ளை தான் நடக்குது. என்ன போன்று பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு கொலை பண்றீங்கன்னா கொள்ளையடிக்க. இந்த கனிம வளத்துக்காக ஒருத்தன் போறான் கன்னியாகுமரியில, அவனை வெட்டி போட்டீங்க, இல்லாட்டி ஜெயில ஒடிச்சு போடுறீங்க. இந்த மக்களுக்கு அறிவு இல்லை. 200 ரூபாய் காசு வாங்கிட்டு ஓட்ட போட்ட நாய்களே நல்லா யோசனை பண்ற. ஒரு வாட்டி சோறு தின்னும் போது கொஞ்சம் மனசாட்சியோட தின்னுங்கடா. நான்லாம் சோறு தின்றோம் அப்படின்னா எவன்ட்டையும் எலெக்ஷன் காசு வாங்குறது இல்லை. என் சர்வீஸ்ல இத்தனை ஆண்டு ஆயிடுச்சு. என்ன எவன்டையும் ஒத்த பைசான ஓட்டு காசு வாங்குறது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நிம்மதியா உழைச்சி தின்னு கிடைக்கிறது போதுன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை போல வாழுங்க. காசுக்காக ஓட்டை போட்டு இந்த மலைகளை வெட்டிட்டான், அதை வெட்டிட்டான், இதை வெட்டிட்டான், கடைசியில தாது மணல் அள்ளுதான், சந்தில் அள்ளுதான், பொந்துல அள்ளுதான். ஏன் எத்தனை நாட்டுக்காக தான் போராடிட்டே இருக்கிறது? மனிதன் தனி மனிதன் முதல்ல திருந்தணும். நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், நான் வந்து ஊழல் செய்ய மாட்டேன். ஏன் ஓட்டு தாண்டா ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்குது. நான் காசுக்காக வாக்கு செலுத்த மாட்டேன். நீ முதல்ல உறுதியா இருங்கடா முதல்ல, அதுக்கடுத்து எல்லாம் பேசுங்கடா படுவாவிகளா. கேரளால பாத்தீங்கன்னா அந்த கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்தீங்கன்னா 40% கேரளால தான் இருக்கு.
அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மொத்தம் 44 நதிகள் உருவாகுது. அதுல 41 நதிகள் பாத்தீங்கன்னா கேரளால தான் உருவாகுது. அப்ப 41 நதிகளும் எப்படி போகும்? அதுக்குன்னு ஒரு வழி அமைச்சிட்டு இருக்கும். அது அந்த வழி வழியா தான் போகும். நீ வந்து என்ன பண்ண கேட்டீங்கன்னா, அதுவே அது வழியா போயிட்டு இருக்கு. நீ அதை மடக்கி உன்னோட ரெசார்ட்டுக்குள்ள கொண்டு வர. எப்படி கொண்டு வர? உன்னோட சொகுசு விடுதி கட்டியிருக்காங்களே அந்த பயலுக, இதுக்குள்ள கொண்டு வரான். கொண்டு வந்து அதுல குளிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது. இந்த சொகுசு விடுதி கெட்டதுக்கு அனுமதி அளித்த அந்த அரசாங்கம் வந்து சொகுசு விடுதி கட்டி இருக்காம இந்த பயலுக தான் அந்த நிலச்சரிவுக்கு காரணம். 9,000 சதுர கிலோமீட்டருக்கு காடுகள் அழிச்சு வச்சுதான் கேரளா கவர்மெண்ட். நிலநடுக்க நிலச்சரிவு வராம பின்ன என்ன மண்ணாங்கட்டி ஆடா வாங்க இல்ல வெள்ளை கட்டியதுமா உனக்கு முட்டா பையன். நிலச்சரிவுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தேயிலை தோட்டங்கள், டீ தோட்டங்கள் தான். முதல்ல முழு காப்பி தோட்டமும் தேயிலை தோட்டம் தான். முதல்ல முழுக்க எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணுங்கடா. இங்க டீ காப்பிலாம் தேவையில்லை. என்ன அது போல வேற பயிர் போட்டு சாப்பிடலாம் மக்கள். முதல்ல காலி பண்ணுங்க. காலி பண்ணிட்டு இந்த மண்ணை சமப்படுத்தக்கூடிய வேலையை பாருங்க. இதுக்கு மேல அரசாங்கம் திருந்தணும், இல்லாட்டி சோழி முடிஞ்சது. நம்ம ஐயா வந்துட்டு மு க ஸ்டாலின் ஐயா வந்துட்டு அங்க கேரளா பத்தி கவலைப்படுறாரு. ஐயா இங்க தமிழ்நாடை பார்த்து கொஞ்சம் கவலைப்படுங்க ஐயா. அண்ணா திருச்சி சிவான, நீங்க மாநிலங்களவையில பேசுனீங்கல்ல, அதை தயவுசெய்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இங்க மலைகள் முழுக்க மொட்டை அடிக்கப்படுது. மலைகளை உடைக்கும் போது என்ன கேட்டீங்கன்னா, மலை தொடர்களுக்குள்ள ஒரு சங்கிலி நெட்வொர்க் உண்டு. ஒன்னை உடைக்கும் போது பலம் இழந்து போகும். மனுஷன் ரெண்டு கை இருக்கா, அந்த கை போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இந்த இடது கை போயிடுச்சுன்னா உன்னால குண்டி கூட கழுவ முடியாது, சில வேலைகள் செய்ய முடியாது. இந்த ரெண்டு கை இருந்தா தான் பலம். அதை போல தான் மலையும்டா, இயற்கை அது போல தான்டா. மலையிலே ரெண்டு பக்கம் ஒரு பலமான ரெண்டு மனுஷனுக்கு ரெண்டு கை போல மலைகளுக்கு உண்டு. முதல்ல இயற்கை நேசிய கத்துக்கோங்கடா. இந்து மதம் தான் சொல்லுது, மலையை வந்துட்டு இயற்கையா அதை உடைக்கக்கூடாது, அதை மண்ணாகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அதை வந்துட்டு சாமியா பாவிக்குது. மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு தான் அதை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணா, இந்த மனுஷ பயில வந்துட்டு இந்த மலையை வெட்டி வித்துடுவான், இந்த மரங்களை அழிச்சு போடுவான், இந்த விலங்குகளை அழிச்சு போடுவான்னு சொல்லி போட்டு தான் அதை தெய்வமா மாத்தி வச்சிருக்கான். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்கடா. இதை சொன்னா மதவாதின்றீங்க, மண்ணாங்கட்டியெல்லாம். மண்ணும் தெய்வம், மலையும் தெய்வம்டா, மரமும் தெய்வம், விலங்கும் தெய்வம், நான் மனிதனும் தெய்வம். ஆனா அந்த மனுஷ பைய கால் வச்சாதான் எதுவுமே உருப்படாது. என்ன அதனால பாத்தீங்கன்னா இயற்கையை நீங்க வந்துட்டு பேணியாக கத்துக்கோங்க. எல்லாத்தையும் நீங்க அழிச்சு போட்டு என்ன பண்ண போறீங்க? நாங்க பாத்தீங்கன்னா இப்ப விஜய் டிவில நீயா நானா முதல்ல தொடங்கும் போது நாங்க நக்சலைட் பகுதியில் போய் ஒரு வீடியோ ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அங்க என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, மலைவாழ் மக்கள் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, ஃபுல்லா புளிய மரம் தான் இருக்கு. அவங்க வந்துட்டு அந்த புளியை அந்த புளியெல்லாம் பழகிட்டு வராங்க. வந்துட்டு வந்து என்ன, அந்த புளியெல்லாம் எடுத்துட்டு அந்த கொட்டைகள்லாம் அந்த கூடையில போட்டு அதை கீழே ஓட்ட மாட்டேங்கிறான். மொத்தமா கொண்டு மரத்துக்கு அந்த மலையை மேல போயிட்டு கீழே ஓட்டிருந்தான். அது திரும்பி புளிய மரமா முளைச்சு வருது. அந்த அறிவை யார் கொடுத்தது? இயற்கை கொடுத்தது. இங்க ஐஏஎஸ் படிச்சவன், ஐபிஎஸ் படிச்சவன், இந்த மயிறு மட்டையெல்லாம் தேவையில்லைங்க. எதுக்கு யார் தேவையோ அவனை யூஸ் பண்ணுங்க. மலை சார்ந்த திட்டங்கள் போடணுமா, அங்க அந்த மலைவாசியை கூப்பிட்டு அவனுக்கு மதிப்பு கொடுத்து அவனை வச்சு திட்டத்தை போடுங்கடா. அனுபவம் தான் கல்வி, கல்வி அனுபவம் கிடையாது. ஒருத்தன் வந்துட்டு அனுபவிச்சு இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி போட்டு அதை உருவாக்குனதான் கல்வி. என்ன நீ கல்வி வந்துட்டு அனுபவத்தை கற்றுக் கொடுக்குது, அப்படி கிடையாது. அனுபவம் தான் கல்வி, தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஒரு விவசாயம் சார் திட்டம் போடுங்கன்னா விவசாயி கூப்பிட்டு பண்ணு. எந்த பகுதி விவசாயி கூப்பிட்டு பண்ணணும், எங்க திட்டம் போடுறியோ அந்த பகுதியில் உள்ள விவசாயி கூட்டி திட்டம் போடு. நீ திருநெல்வேலியில விவசாயத்தை திட்டம் போடுற அப்படின்னா நீ வந்து திண்டிவனத்துல விவசாயி கூப்பிட்டு நீ அங்க நீ வந்து திட்டங்களை போட முடியாது. திருநெல்வேலியில விவசாயம் வச்சுதான் அங்க திட்டம் போடணும். ஏன்னா திருநெல்வேலி முழுக்க பார்த்தா ஆத்து பாசனம், இங்க கிணத்து பாசனம். எங்க திண்டிவனம் பக்கத்துல திண்டிவனம் பக்கம் திட்டம் போடணுமா, விவசாய திட்டம் போடணுமா, அங்க உள்ள விவசாயத்துக்கு திட்டம் போடுங்க. என்ன இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் மயிறு மட்டை இவங்கெல்லாம் படிச்சு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க? எல்லா ஐபிஎஸ் ஐஏஎஸும் இந்த மண்ணை ஆண்ட முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே கோடி கோடியா பணம் தான் சேர்த்து வச்சுருக்காங்க. இதுல நேர்மையான ஐஏஎஸ் ஐபிஎஸ் சரியாது பார்த்தீங்கன்னா 10% தான் இருப்பாங்க. அதனால இந்த மண்ணை வந்துட்டு முதல்ல நேசிங்க. முதல்ல நான் இறுதியாக கேட்டுக்கொள்கிறேன், கேரளா கவர்மெண்ட் வந்துட்டு எத்தனை உயிர்கள் இந்த நிலச்சரிவுல செத்தாங்கன்னு சொல்லி போட்டு புள்ளியத்தை வெளியிடணும். அடுத்து மலைகளை உடைக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க, புரியுதுங்களா? அது செய்யுங்க. இப்போ கேரளாவில் வந்துட்டு மலைகள் உடைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு அங்கே சேவை செய்யுது. அந்த காணொலியில் இணைச்சு விடுறோம் பாருங்க. அவங்க எதா இருந்தாலும் சேவை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, புரியுதுங்களா? ராணுவத்தை எடுத்து பேசுறானுங்க. இன்னைக்கு இந்த ராணுவம் தான் மக்களை காப்பாத்துடா, அந்த நாட்டு போலீஸ் காப்பாத்தல, அந்த நாட்டு தீயணைப்புத்துறை காப்பாத்தல, ராணுவம் தான் எங்க வந்தாலும் காப்பாத்துது. அதுக்காக அந்த மாநிலத்துல காவல்துறையோ தீயணைப்புத்துறையும் குறை சொல்லலை. நீங்க ராணுவத்தை கேவலமா பேசுறீங்கன்னு அது சொல்றேன். என்ன ராணுவம் தான் அந்த அந்த மண்ணுல போயிட்டு இன்னைக்கு செயற்கை பாலம் போடுது, மக்களை காப்பாத்துது. ஆர்எஸ்எஸ் நீங்க கேவலமா பேசுறீங்க. நீங்க அந்த அமைப்பு தான் முதல்ல சேவை செய்யுது, மக்களும் சேவை செய்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஒரு அமைப்பு முன்னோடியா சேவை செய்யல. இந்த நம்ம தமிழ்நாட்டோட திராவிட அமைப்புகள் இருக்கு, இவங்க போயிட்டு அங்க சேவை செய்தாங்களான்னு கேட்டா கிடையாது, சேவை செய்யலை.
அதனால சேவை செய்யக்கூடிய அமைப்புகளை சொல்றோம், புரியுதுங்களா? ஆனா யாரையுமே வந்துட்டு குறைச்சி பேச வேண்டாம், யாரையுமே தாழ்த்தி பேச வேண்டாம். அரசியல்ல நிறை குறைகள் இருக்கு, அதை சரிப்படுத்துங்க. இந்த மண் சார்ந்தவங்க தான் இந்த மண்ணை வந்துட்டு நல்லபடியா பாதுகாக்க முடியும். பேராசை பெருநஷ்டம். இந்த மலையெல்லாம் உடைச்சி நாசமாக்கினால்தான் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இது நடைபெறாமல் அரசாங்கம் வந்துட்டு பார்த்துக்கணும்னு சொல்லி போட்டு இரு கையெடுத்து கும்பிடுறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.